ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் பெருக ஆடி பதினெட்டு அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். நம்முடைய வீட்டில் என்னதான் பல வகையான பரிகாரம் மற்றும் மந்திரங்களை செய்தாலும் கூட சம்பாதிக்கும் பணம் முழுவதும் வீட்டில் தங்காமல் செலவாகிக் கொண்டே போகிறது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. அந்த வகையில் பார்த்தால் சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் செலவாகிக் கொண்டே போனால் கஷ்டமாகத்தான் இருக்கும். இவ்வாறு இருந்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பது நிலைக்காமல் போய்விடும் நிலைமைதான் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் அனைவருக்கும் ஆடி பதினெட்டானது ஒரு சிறப்பான நாளாக வரப்போகிறது. ஏனென்றால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருக ஆடிப்பெருக்கில் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டமானது சேர வேண்டும் என்று ஆடி பதினெட்டு அன்று முக்கியமான சில பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அத்தகைய பொருட்கள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். நம்பர் ஒன், பசும்பால். பசும்பால் என்பது நம்முடைய வீட்டில் அன்றாட தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக உள்ளது. இந்த பசும்பாலானது ஆன்மீகத்தின்படி தெய்வங்களுக்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு என இத்தகைய நாட்களில் வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கும் என்பது ஐதீகம். நம்பர் டூ, செவ்வாழை பழம். பொதுவாக தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யும் போது பூவம் வாழைப்பழத்தினை வாங்கி வைத்துதான் வழிபடுவார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று ரெண்டு செவ்வாழை பழத்தினை வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமியினை வழிபடுவதன் மூலம் வீட்டில் கஷ்டம் இல்லாமல் செல்வம் பெருகும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நம்பர் த்ரீ, மஞ்சள் மற்றும் குங்குமம். அதேபோல் ஆடிப்பெருக்கு அன்று குங்குமம் மற்றும் மஞ்சள் இந்த இரண்டினையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் வீட்டிற்கு மகாலட்சுமியின் அம்சமானது பொருந்தி கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் நீங்கி பண வரவு அதிகரிக்க கூடும் என்பது ஆன்மீகத்தில் உள்ள ஐதீகம். ஆகவே ஆடிப்பெருக்கு அன்று இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்டம் பெருகும் என்று கூறி ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.